Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, தமிழ் செல்வி மறுபடியும் ராஜாங்கம் வீட்டுக்குள்ள வந்து சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி, சித்ரான்னு எல்லார் முகத்திலையும் கரிய பூசுனா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இங்க செல்லப்பாண்டிக்கு வந்து ஒரு யோசனை வருது. ஆமா, இன்னைக்கு தேதி 10 ஆச்சு, கட்சி தலைவர் மதுரைக்கு வரேன்ல சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை விட்டுட்டு சம்மந்திக்காரவங்க இங்க கடா வெட்டு அப்படி இப்படின்னு சொல்லி இங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சம்மந்திக்காரவங்களுக்கு அது தெரியாதோ அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வந்துட்டு கருப்பை கூப்பிட்டு, ஐயா கருப்பு, இந்த மாதிரி இன்னைக்கு கட்சி தலைவர் ஊருக்கு வராருங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும், அதெல்லாம் தெரியும் சித்தப்பா, அங்க இருக்கும்போதே எனக்கு தெரியும், அங்கதான் என்னைய மதிக்கவே இல்லையே, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த விஷயத்த நான் போய் யாருக்கிட்ட சொல்லி என்ன சொல்ல, அவங்களே மறந்துட்டாங்களா இல்ல அதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த மாதிரி கெடா வீட்டுக்கு வந்தாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், சரியா கருப்பு, தமிழ் செல்விக்கு 1,00,000 ரூபாய் பணத்துக்கு கொஞ்சம் கம்மியா பணம் வந்திருக்கு, மீதி பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், என்ன பண்றதுன்னு தெரியல, நம்ம வேணா கட்சி தலைவரை போய் பார்த்து ஏற்பாடு பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டியும் கருப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கையில தான் அங்க ஒரு பெரிய கார் வருது. அந்த காரை பார்த்ததுமே ஊர்க்காரவங்க எல்லாரும் வந்து பாக்குறாங்க. என்ன போன ராஜாங்கம் குடும்பம் திரும்ப வருது அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அந்த வண்டியில இருந்து கட்சி தலைவர் இறங்குறாரு. யோ கருப்பு, கட்சி தலைவர் வந்திருக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி வேகமா ஓடி வந்து, வாங்க தலைவரே வாங்க, என்ன தலைவரே இம்புட்டு தூரம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கிறாரு. என்ன செல்லப்பாண்டி, ஊர் முழுக்க போஸ்டர் பார்த்தேன், தமிழ்ச்செல்வி மொய் விருந்து நடத்துதாமே அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கேட்கவும், ஆமா தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கையில இங்க பார்த்தா தமிழ் வேகமா ஓடி வந்து வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், வணக்கம்மா, என்னம்மா மொய் விருந்தெல்லாம் ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கேட்கவும், அது வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எதுவும் சொல்லாம தயங்கி நிக்கவும், அப்பந்தான் பார்த்தா செல்லப்பாண்டி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் வந்துட்டு, தமிழே நீ வண்டியில ஏறுமா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்றாரு. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நீ ஏறுமா, நீ ஏறு, நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன், மொய் விருந்த நீங்க பாத்துக்கோங்க, நான் தமிழை கூட்டிட்டு போயிட்டு வரேன், இனிமே தமிழ் ராஜாங்க வீட்டில தான் இருப்பாங்க, ராஜாங்கத்தோட மருமகளா தான் தமிழ்ச்செல்வி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் தமிழ்ச்செல்விய வண்டியில ஏற சொல்றாரு. இல்லையா, எனக்கு அந்த வீட்டுக்கு வர விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நான் சொல்றேன் இல்லம்மா, உன்னுடைய அப்பா மாதிரி நான், வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்லவும் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு எதுவும் சொல்லாம கார்ல ஏறிடுறாங்க. விறுவிறுவிறுன்னு வண்டி நேரா ராஜாங்கத்தோட வீட்டு வாசல்ல போய் நிக்குது. இங்க பெரிய காரை பார்த்ததும் ஆறுமுகம் வேகமா உள்ள ஓடி போய், ஐயா வீட்டு வாசல்ல பெரிய கார் ஒண்ணு வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியில வராங்க. இங்க வண்டியில இருந்து கட்சி தலைவர் கீழே இறங்குறாரு. கூடவே பார்த்தா தமிழ்ச்செல்வியும் இறங்கி நிக்காங்க. இவ எதுக்கு இங்க வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி, ஈஸ்வரி எல்லாத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தலைவரே வாங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன ராஜாங்கம், என்னைய மட்டும்தான் கூப்பிடுவீங்களா, என் கூட வந்திருக்க உங்க மருமகளை கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கேட்கவும், தலைவரே இங்க நீங்க மட்டும் வரதா இருந்தா வரலாம், கூட வந்திருக்கவங்க வெளியவே நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஜாடமாடையா சொல்லவும், என்ன ராஜாங்கம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஊரு முழுக்க போஸ்டர் பார்த்தேன், தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொய் விருந்து நடத்துறதையும் கேள்விப்பட்டேன். நீங்க தானே பத்திரிகைக்காரங்க முன்னாடி சொன்னீங்க உங்க மருமக தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு. இப்போ தமிழ்ச்செல்வி உங்க மருமக இல்லைன்னு எதை வச்சு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கேட்கவும், இல்ல தலைவரே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்ல வரையில எல்லா குடும்பத்திலையும் சண்டை இருக்கத்தான் செய்யும், எல்லாரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில பொய் சொல்லத்தான் செய்வாங்க, ஆனா அதுக்காக அவங்களோட குணமே இதுதான் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துடக்கூடாது. தமிழ்ச்செல்வி எவ்வளவு நல்ல குணம் உள்ள பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை விட எவ்வளவு நல்லா படிக்கிற பொண்ணுன்னு எனக்கு தெரியும், ஏன் இந்த ஊருக்கே தெரியும். நுழைவுத் தேர்வு எழுதி மாநில அளவுல இடம் பிடிக்கிறதெல்லாம் லேசில் பட்ட காரியம் கிடையாது. ராஜாங்கம் உங்களுக்கே இது நல்லா தெரியும். ஆனா நீங்க தமிழ்ச்செல்வியை ஒரு பொய் சொல்லிட்டா அப்படிங்கிறதுக்காண்டி இப்படி அவளை மருமகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு எப்படி உங்களால ஒதுக்க முடியும்? நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க கேட்பீங்க என்ற நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். தமிழ் செல்விக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த வீட்டு மருமகளா நீங்க ஏத்துக்கிடணும். தமிழ் செல்வியை நீங்க டாக்டருக்கு படிக்க வைக்கணும். இதை நான் உங்களுக்கு அட்வைஸா சொல்லல, கட்டாயமா நீங்க இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. கட்சி தலைவர் சொல்லவும் இங்க ராஜாங்கத்தால எதுவுமே பேச முடியல. இந்த பக்கம் பார்த்தா சாவித்திரி, ஈஸ்வரின்னு எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த ஆள் சொல்றத ராஜாங்கம் அப்படியே கேட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கமும் சாவித்திரி ஒரு பக்கமும் திரு திருன்னு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா இங்க அப்பத்தாவும் மோகனாவும் வந்துட்டு எப்படியும் இவர் சொல்றத ராஜாங்கம் கேட்டுதான் ஆகணும், மறுபடியும் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் அப்பத்தாவும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.